டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தியானிப்போம். நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், மலை போன்ற பிரச்சனைகள்லாம் நிறைய நிரம்பி இருக்குது. ஆனால் தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நம்ம பொறுமையாக ஓடணும். தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஓடுறதுக்கு இந்த மலை போன்ற காரியங்கள் நம்ம தடையாக இருக்குது. அதெல்லாம் எப்படி ஜெயித்து முன்னேற வேண்டும் என்று தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயேசுகிட்ட ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்காக வருகிறான். அந்த பிள்ளை பாருங்கள், பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்டு பிசாசினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பிள்ளை குணமாக்க வேண்டும் என்று இயேசுகிட்ட வரும்போது இயேசு அந்த பிள்ளை குணமாக்குகிறார். பிசாசை அதட்டினார், அந்த பிள்ளை குணமானது. ஆனால் அந்த பிசாசை பாருங்கள், இயேசுனுடைய சீஷர்களால் விரட்ட முடியல, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் இயேசுகிட்ட கொண்டு வராங்க. இயேசு அதட்டினார், அந்த பிள்ளை குணமானார். உடனே சீஷர்லாம் எங்களால் ஏன் முடியலன்னு கேட்குறாங்க. அதுக்கு இயேசு சொல்கிறாரு, நீங்கள் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னால் அது போகும். கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், மலைகளை பெயர்க்க முடியும். மலைகளை பெயர்க்கிறதுக்கு மலையளவு விசுவாசம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும். கடுகு எங்கே இருக்குது, மலை எங்கே இருக்குது, கம்பேரே பண்ண முடியாது பாருங்கள். இயேசு பாருங்கள் வேணுன்ட்டு சொல்கிறாரு, கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் போதும், மலை போன்ற பிரச்சனைகளை கூட பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போனால் அது தள்ளுண்டு போகும். எகிப்தியர் சேனைகள்லாம் பாருங்கள், செங்கடலில் மூழ்கி மாண்டு போனார்கள். நம்முடைய பிரச்சனையெல்லாம் கூட பாருங்கள் அப்படி தான் மூழ்கி மாண்டு போகணும். நடுக்கடலிலே மூழ்கி மாண்டு போக வேண்டும் என்று தான் தேவனுடைய சித்தம். அவர் பாருங்கள், பிரச்சனையை பெரிய பிரச்சனைன்னு சொல்ல, ஐயோ இந்த பிசாசு ரொம்ப பெரிய பிசாசு, இதுக்கு ஒரு நாலு அஞ்சு நாள் உபவாசம் இருக்கணும் ஜெபம் பண்ண அப்படின்னு சொல்ல, நம்ம பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை பாருங்கள். மழை ஒரு பிரச்சனை கிடையாது, கடுகளவு விசுவாசம் இல்லைன்றதா பெரிய பிரச்சனை. அதை தான் டீல் பண்ணுறாரு. நம்ம பிரச்சனையை பற்றி பெருசாக பேசினுக்கிறோம். அநேக நேரத்தில் பாருங்கள், பிரச்சனையை நம்ம பெருசாக க்ளோரிஃபை பண்ணுறோம். பிரச்சனையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவோம். இந்த நோய் பாருங்கள், ஆயிரம் பேருக்கு ஒருத்தர் தான் வருமா, ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வருமா, இந்த பிரச்சனை யாருக்குமே வந்ததில்லை, எனக்கு மட்டும் தான் வந்திருக்குது. இந்த பிரச்சனையை குறித்து ரொம்ப பெருசாக பேசுவோம். மலையை பார்த்து ரொம்ப பெருசாக பேசுவோம். மலையை பற்றி மற்றவங்கிட்ட ரொம்ப பெருசாக பேசுவோம். இயேசு பாருங்கள், மலையை பற்றியெல்லாம் பெருசாக பேசலை, பிசாசை அதட்டினார், அது உடனே நீங்கினது. நம்ம கூட பாருங்கள், நம்மளுடைய பிரச்சனைகளை அதட்டணும். அதுக்கு பெரிய மரியாதை கொடுத்துருக்க, அது ப்ரொமோட் பண்ணிட்டு கூடாது, அதை பெருசாக க்ளோரிஃபை பண்ணிட்டு கூடாது. அதை பற்றி நாலு பேர்கிட்ட பேசும்போது பாருங்கள், அது ரொம்ப பெருசாகிடுது. அதை நாமளே அதட்டணும் பாருங்கள், விசுவாசத்தில் வளர்ந்து அதை அதட்டணும். போ, என் வாழ்க்கையில் குறுக்க நிற்காத மலையே, நீ வே நீ பெயர்ந்து நடு சமுத்திரத்தை தள்ளுண்டு போன்னா அது போயிடணும். மலையை பற்றி பேசிட்டு கூடாது. இயேசு பாருங்கள், பிசாசுக்கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கல. ஏன் வந்த, எதுக்கு வந்த, உன் பேர் என்ன, எப்போ போவ அப்படிலாம் இன்டர்வியூலாம் எடுக்கல பாருங்க. நிறைய பேர் பிசாசுக்கிட்ட இன்டர்வியூ எடுத்துக்கிறாங்க, இன்டர்வியூலாம் எடுக்கல, அதட்டினார், அது உடனே நீங்கினது. நம்ம கூட பாருங்கள், பிரச்சனையை வந்து யோசிச்சுட்டு கூடாது. ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, ஒருவேளை நான் காரணமாக இருக்குமோ, ஏன் பாவம் காரணமாக இருக்குமோ, எங்கள் அப்பா அம்மா பாவம் காரணமாக இருக்குமோ, இது காரணமாக இருக்குமோ, அநேக நேரத்தில் பல ஆங்கிளில் யோசிக்கிறோம்.
நல்லது, தவறு இல்லை. ஆனால் முதல்ல இயேசு நாமத்தில் பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன்னு சொல்லணும் பாருங்கள். இந்த கடுகளவு விசுவாசம் இருக்கணும். பெரிய மலையை போகிறதுக்கு சின்ன கடுகளவு விசுவாசம் தான் போதும். இந்த கடுகளவு விசுவாசத்தை தான் வளரணும் பாருங்கள். அநேக நேரத்தில் நம்ம அதுக்கு தான் நேரத்தை செலவழிக்கிறது. கடுகளவு விசுவாசத்தில் வளர்ந்தால் பெரிய மலைகளை கூட பெயர்க்கலாம். இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்த சமூகத்தை தள்ளுண்டு போன்னு சொன்னால் அது அப்படியே ஆகுமா? எவனாகிலும் பெரிய வேத பாதகர் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பெரிய பைபிள் ஸ்காலர் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஊழியக்காரன் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்த சமூகத்தை தள்ளுண்டு போன்னு சொன்னால் அது அப்படியே ஆகுமா? இயேசு பாருங்க, அந்த சீஷர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். என் நாமத்தில் பிசாசை துரத்துங்க, நோய்களை குணமாக்குங்க, சுவிசேஷத்தை பிரசங்கன்னு. ஆனால் அந்த அதிகாரத்தில் பாருங்கள் சரியாக பயன்படுத்தலவங்க. ஏன்னா விசுவாச வாழ்க்கையில் வளரல. இன்றைக்கி நம்மக்கிட்ட பாருங்கள், பைபிள் இருக்குது, சபை இருக்குது, நிறைய ஐக்கியங்கள்லாம் இருக்குது. ஆனால் விசுவாச வாழ்க்கையில் வளரணும். அதுதான் இயேசு சொல்கிறாரு, இதை எப்படி நம்ம டீல் பண்ணுமோ, உபவாசத்தினாலும் ஜபத்தினால தான் இதை மேற்கொள்ள முடியும். கடுகளவு விசுவாசத்தில் எப்படி வளருது, விசுவாச வாழ்க்கையில் எப்படி முன்னேறுறது? ஜபம், வேத வசனம். ஜபத்திலும் உபவாசத்திலும் பாருங்கள் நம்ம தரித்திருக்கணும். இல்லை நம்ம எப்படி முன்னேறுறது? ஜபத்திலும் உபவாசத்திலும் தரித்திருக்கணும்னு இயேசு சொல்கிறார். உபவாசம்னா என்னது? நேரத்தை செலவழிக்க, தேவனோட நேரத்தை செலவழிக்கிறது தான் உபவாசம். மாம்சத்துக்குரிய உணவை உண்ணாமல் ஆவிக்குரிய உணவை உண்றது தான் உபவாசம். தேவனோட நேரத்தை செலவழிக்கிறது தான் உபவாசம். தேவனோட வார்த்தையை எடுத்து தியானிக்கணும். கொஞ்ச நாள் தேவனோட நேரத்தை செலவழிக்கும் போது பாருங்கள், விசுவாச வாழ்க்கையில் நம்ம பெருகுவோம். ஆதி அப்போஸ்தலரும் அப்படி தான் இருந்தாங்க பாருங்கள். அவங்க ஒரு தீர்மானத்தை எடுத்தாங்க, நாங்கள் ஜபத்திலும் வேத வசனத்தை உபதேசிப்பிலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். We will dwell continually. ஒரு சீசனுக்கு இல்லை, கிறிஸ்மஸ் சீசனுக்கு மட்டும் நம்ம தியானம் பண்ணுவோம், லெண்டு சீசனுக்கு மட்டும் நாங்கள் நாற்பது நாள் தியானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல, இடைவிடாமல் தரித்திருப்போம். ஜபத்திலும் வேத வசனத்தை உபதேசிப்பதும். நம்ம கூட அந்த தீர்மானத்தை எடுக்கணும் பாருங்க. டெய்லி அதுக்கு ஒரு நேரத்தை செலவழிக்கணும். ஜபம் பண்ணுறதில்ல, தேவனோட வார்த்தை தியானிக்கிறதுல, அப்படி நம்ம நேரத்தை செலவழிக்கும் போது பாருங்கள், விசுவாச வாழ்க்கையில் வளருவோம். விசுவாசத்தில் வளரும் போது பாருங்கள், எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் பெயர்ந்த சமுத்திரத்தை தள்ளுண்டு போனால் அது போய் தான் ஆகணும். அதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏசு அதட்டினாரு, அந்த பிசாசுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, போய் தான் ஆகணும். நாம கூட பாருங்க, இந்த மலையை பெயர்ந்த சமுத்திரத்தை தள்ளுண்டு போனால் போய் தான் ஆகணும். எகிப்து சேனைகள் செங்கடலில் மூழ்கினது போல் நம்ம பிரச்சனைகளை மூழ்க வேண்டும். நாம் மூழ்கக்கூடாது, நம்ம பிரச்சனைகள் தான் மூழ்கணும். அது வேறு ஆப்ஷனே கிடையாது. இயேசு நாமத்தில் சொன்னால் அது அப்படியே ஆகும். ஆகவே விசுவாச வாழ்க்கையில் வளரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நேரத்தை தேவனோடு செலவிடணும். தேவனோட நேரத்தை செலவிடும் போது பாருங்கள், விசுவாச வாழ்க்கையில் வளரணும். கடுகளவு விசுவாசம் தான் போதுமா? கடுகளவு விசுவாசம் இருந்தால் எவனாகிலும், இன்றைக்கி காலையில் தான் நான் இயேசுவை நம்ப ஆரம்பித்தேன், அப்படிப்பட்ட ஆள் சொன்னால் கூட பாருங்கள், மலை பெயர்ந்த சமூகத்திட்டு தள்ளுண்டு போகும்.
மலையை பார்த்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னால் அது அப்படி ஆகும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் அந்த மலையை மேன்மை பாராட்டாதீங்க, அந்த மலையை குறித்து பெருசாக பேசாதீங்க. இந்த மலைக்கிட்ட இயேசு நாமத்தில் என் வாழ்க்கையை விட்டு நீங்கி போ, இந்த நோயே இயேசு நாமத்தில் என்னை விட்டு நீங்கி போ, உனக்கு இந்த சரீரத்தில் இடம் கிடையாது, இந்த நெருக்கடியே இயேசு நாமத்தில் என்னை விட்டு விலகி போ. எல்லா பிரச்சனைகளும் பாருங்கள், இயேசு நாமத்தை நம்ம பயன்படுத்தி இந்த மலைக்கிட்ட பேசும்போது அதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, அது விலகி போயே ஆகணும். ஆகவே விசுவாச வாழ்க்கையில் நம்ம இப்படி தான் வளரணும் பாருங்கள். தேவனோடு நேரத்தை செலவழிக்கணும், ஜெபத்தில் நேரத்தை செலவழிக்கணும், தேவனோட வார்த்தையை தியானிக்கல செலவழிக்கணும். அப்படி செலவழிக்கும் போது பாருங்கள், கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் பேர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டது போய் தான் ஆகணும். இப்படி தான் பாருங்கள், தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை நம்ம பொறுமையாக ஓடி முடிக்கணும்.